வாய் பயலே. டேய் டேய் வா. டேய் கிழவா. டேய் படுபாவி பயலே. டேய் கிழவா. என்னை தொட்ட மவனை நீ கெட்ட. டேய் படுபாவி பயலே பேசுங்க. டேய் என்ன என்னடா பைத்தியம் ஆயிட்டேனா? டேய் பைத்தியக்காரனா கப்பல்ல சேர்த்து. ஐயோ டேய் என்னடாச்சு உனக்கு? ஆ மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்மணி இந்த தாய்மாமனை பார்ப்பதற்காக ஒட்டோட்டமாக ஓடியிருக்கிறாயா?
அந்த தேவடியான வர சொல்லி என் உடம்பு தேய்ப்பிடிச்ச பாவி.
பார்த்தாயா, ஒரு இளவரசி கொட்டையை கட்டி விட்டாய். அடி பாவி மகளே, இருவரும் கொட்டை கொட்டி விட்டோம்.
நீ ஏன் கொட்ட மாட்டேங்கிற?
இனி இந்த நாடு நமக்குத்தான் சொந்தம்.
ஆமா ஆமா, எல்லாரும் ஜட போட்டுக்கோ.
வேல்மணி, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா துடிக்கிறது?
என்ன
எப்படி தெரியுமா? இரவுக்கு பகல் அழகி, கடலுக்கு கப்பல் அழகி, என் அக்கா மகள் வேல்விக்கு தொப்புள் கொடி அழகி.
சொல்லி சொல்லிதான் ஒண்ணு இல்லாத பாவிங்கோ.
வேல்மணியே, வானத்தை விட்டு விண்மீன்கள் பிரிந்தாலும் பிரியலாம், கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், பூமியை விட்டு நீர் பிரிந்தாலும் பிரியலாம். இந்த ஆளவந்தான் மனதை விட்டு இந்த வேல்விழி பிரிய முடியுமா?
சீ, வாய முரச அணினே காதல தோக்குறான் பாரு எப்படி இருக்குது.
வேல்விழி, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது? வேல்விழி, ஆனந்தம் வந்தாதாடி ஆனந்தி நாளே, ஆனந்தம் வந்தாதாடி ஆனந்தம் வந்தாதாடி ஆனந்தி நாளே, நாணங்கள் வந்தாதாடி ஆனந்தி நாளே. மேகங்கள்
மேகக்காரி கையிலே புகை விரிக்கும் மயிலே, மேகக்காரி கையிலே புகை விரிக்கும் மயிலே.
அண்ணாவும் கண்ணாலும் காதல் காலை கொள்ளாது அழகு நாளா.
பந்து கொஞ்சம் பாவி
வாய் எப்படி குச்சிக்கிறா பாரு எங்க அக்கா மகள். பெண்மணே, விதவிதமா சோப்பு
சீ, போடா பாவி.
விதவிதமா.
ஏ அக்கா மாமனை பார்த்து
ஏய்,
அத உடம்பிடாமல் பார்க்க
ஐயோ ஐயோ.
ஏன் அக்கா
ஐயோ, வருவாய் மேல வேல்விழி, கடைசியாக கேட்கிறேன், போ கட்டளைக்கு. உன்னை சூழ்ந்த மன்னன் எல்லாம் கடைசியில் புள்ளி சாம்பல் மண் என்று நினைத்திருந்தான். ஆணவம் என்பதை தலைக்கேறிவிட்டார். ஆணவம் தலைக்கேறிவிட்டது. கதிரவா என்றுமே அதர்மம் வாழ்ந்ததாக.
குழந்தை வருந்துவது உன் கோவிலுக்கு கேட்கலையோ,
பின்னாடி ஓரம் வந்துரு, ஓரம் வந்துரு, இப்படி வந்துரு, இப்படி வந்துருங்க. அது வராம எப்படி வா.
மைந்தன் வருந்துவது உன் மாளிகைக்கு கேட்கலையோ, ஏழை குழந்தை அம்மா எடுத்தோருக்கு பாரணம்மா, உன் காலினை பணிந்து விட்டு
உங்க போன்ல மட்டும் எடுத்து வீடியோ மட்டும் போடுங்க.
தயவுடனே வாரும் அம்மா.
கத்தி போலே பிள்ளையா
கட்டி போலே பிழையா காளியம்மன் மருத்துவமா.
இனி போலே பிள்ளையா
வேப்பிலை உயிரிருக்கும் வித்தைகளை ஆரறிவார் ஆயா பலம் இறக்கு.
அம்மையே நீ இறங்கு, அம்மையே நீ இறங்கு. ஆயி மகமாயி மரிமுத்திர சகையிலே ஆயி உமையானவளே ஆத்தாடி மரிமுத்து.
ஆயே பகவாயே பரிசுத்த செல்வியே எகளாயே வயானவனே ஆத்தார மாறி முத்து. மன்னல் திருடு அம்மா உன் வாசலிலே மாறுவர உலகத்திலே நீ மறவ மாறி அம்மா. வெள்ளவர உன்னுடைய கோவில், வெப்பமர உன்னுடைய வாசல், காமாட்சி மீனாட்சி தாயே அவளை கைக்குவிப்பி வழங்குகின்ற தாயே.
வீடியோ பார்த்தீங்கன்னா ஓரம் வந்துருங்க.
எங்கம்மா மகராசி எல்லாம் கைராசி கருமாரி வரவேணும் மகமாயி கருமாரி. எங்கம்மா மகராசி எல்லாம் கைராசி கருமாரி வரவேணும் கருமாரி கருமாரி.
கற்பூர ஒளி காஞ்சிதர் திரு
கற்பூர ஒளிதனிலே
சாம்பிராணி வாசனையை நீ தேடி வரும் மாகாளி, வெள்ளமரம் உன்னுடைய கோவில், காமாட்சி மீனாட்சி தாயே எங்கம்மா மகராசி
எல்லாம் கைராசி கருமாரி வரவேணும் மகமாயி கருமாரி.
எங்கம்மா மகராசி எல்லாம் கைராசி. அம்மா ஓடி வந்த என் தாய கால்களுக்கு,
ஓடி வந்தேன் தாயே கால்களுக்கு
ஒரு கோடி என் தாய சரணம் அம்மா.
ஒரு கோடி தாயே சரணம் அம்மா.
ஆறாரோ என் தாய ஆரறியோ,
ஆராரோ என் தாயே ஆராரிரோ.
ஊத்து காட்டு என் தாய எல்லையிலே,
ஒத்து காட்டி தாயே
அம்மா ஊத்து காட்டி எத்தாய எல்லையிலே,
ஊத்து காட்டி என் தாயே எல்லையிலே,
உதிரபலி எத்தாய கொண்டவளே,
உதிரபலி என் தாயை கொண்டவளே.
மேல்மலையனூர் எத்தாய எல்லையிலே, மேல்மலையனூர் எத்தாய எல்லையிலே, அங்காள ஈஸ்வரியே, ஆறாரோ எத்தாய் ஆரோ மேல்மருவத்தூர் எல்லையிலே, மேல்மருவத்தூர் எல்லையிலே, ஓம் சக்தி ஆடவளே, அம்மா தாயே. ஹலோ. வருவ திருவாத்தம்மையே அருள்வாய் பெரிய பாளையத்தம்மையே, அருள்வாணியனையே தொழுதே நான் உனையே, பாசமிக காட்டி பாட வைத்த தாயே, நயமன கூட்டி அருள் புரிவாயே.
பாசமிக காட்டி பாட வைத்த தாயே, நாதமென கூட்டி நயமளிப்பாயே.
தலைவன் அரங்கினிலே சலங்கையில் அமர்ந்தவளே,
தலைவன் அரங்கினிலே சலங்கையில் அமைந்தவளே,
தலைவன் அரங்கினிலே சலங்கையில் அமர்ந்தவளே,
வணங்கி பாடுகின்றேன் வழி காட்ட வேண்டும் அடி, வணங்கி பாடுகின்றேன் வழி காட்ட வேண்டும் அடி, பாசமிக காட்டி பாட வைத்த தாயே,
நாதமென கூட்டி
நயமளிப்பாயே.
சூது நிறைந்தவளே சோதனைக்கே நடியோ,
சூது நிறைந்தவளே சோதனையே நடியோ,
சூது நிறைந்தவளே சோதனைக்கே நடியோ,
நாதன் நான் பெறவே நல்லருள் தாருமடி, நாதன் நான் பெறவே நல்லருள் தாருமடி, பாசமிக காட்டி பாட வைத்த தாயே,
நாதமென கூட்டி நயமளிப்பாயே, நயமளிப்பாயே, நயமளிப்பாயே.
நெல்லை கிரைத்தலை வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் அங்கே புசையுமாம் துள்ளுலையில் நல்லார் ஒருவர் உலகி அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை. அடேங்கப்பா, என்ன உயர்ந்த உள்ளம்! கொட்டு மழையிலும் கூட எங்களை விட்டு அகலாமலே எந்த அசம்பாவம் நேராமல் அமைதி காத்திருந்த அன்பு உள்ளங்களை விட்டு பிரியா வெடிப்பதும். அது மட்டுமல்லாமலே என்னுடைய விருந்தினராக இன்று வந்திருக்கக்கூடிய உலகெங்கும் புகழ்பரப்பி வில்லேஜ் கூத்து சேனலை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் நமது நகரத்து மக்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்ட குறும்பூர் கிராமம் எங்கள் rajeshwari Nadaga Mandra குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமோ வாய்மைய வெல்லும், வாய்மைய வெல்லும், வாய்மைய வெல்லும் என்ன நாடகத்தை எங்கள் சித்த அறிவுக்கு எட்டி வளர்த்தினோம். இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிறந்தாழ்த்து கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அண்டாதியோர் புகழ் வேணி அருளே பொருகுமை கல்யாணி.
அண்டாய் புகழும் கலை வேணி அருளே தருவை கலைவாணி.
அந்தாதியோர் புகழ் வேணி அருளே பொருகுமை கல்யாணி. வெந்தா பறக்கமழுவாடி வெந்தா பறக்கமழுவாணி வேதன் தமக்கு மகராணி.
வெந்தாமரையமுள்ள வாணி அண்டாய் புகழும் கலை வேணி அருளே தருவை கலைவாணி.
பொருகுமை கல்யாணி எல்லா புத்த செயதானே இறைவா அருள செய்வாரே.
எல்லாம் உந்தன் செயல்தானே இறைவா அருள் புரிவாயே.
எல்லா முதல் செயதானே இறைவா அருள செய்வானே. புத்தக கையில் அலங்காரி புத்தக கையில் அலங்காரி பொருந்தும் தேவர் குபகாரி.
கையில் கலைவாணி அண்டாதியோர் கலை வேணி அருளே புரிவாய் கலைவாணி.
அருளே புரிகுமை கையா.